ஓடி ஓடி உழைப்பேனப்பா, எனக்காய் உயிர் கொடுத்த என் ஏசப்பா, உம் ஊழியம் செய்வேனப்பா, என்னை அழைத்தது உம் அன்புதானப்பா. அப்பா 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 ஏசப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா. அப்பா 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 ஏசப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா. ஜீவனுள்ள தேவனும் நீங்கதானப்பா, ஜீவனுள்ள தேவனும் நீங்கதானப்பா, எனக்காய் தன் ஜீவனையே தந்தவரும் நீங்கதானப்பா, எனக்காய் தன் ஜீவனையே தந்தவரும் நீங்கதானப்பா. அப்பா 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 ஏசப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா. ஆடு மேய்க்கும் தாவீதை அறிந்தீரப்பா, ஆடு மேய்க்கும் தாவீதை அறிந்தீரப்பா, நானும் உங்களை அறிந்து கொள்ள கிருபை தாங்கப்பா, நானும் உங்களை அறிந்து கொள்ள எனக்கு கிருபை தாங்கப்பா. ஆபத்தில் நான் அழைக்கும் போது உடனே வாங்கப்பா, ஆபத்தில் நான் அழைக்கும் போது உடனே வாங்கப்பா. அப்பா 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 ஏசப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா. மோசேயை முகமுகமாய் கண்டீரப்பா, மோசேயை முகமுகமாய் கண்டீரப்பா, நானும் உங்கள் முகத்தை காண கிருபை தாங்கப்பா, நானும் உங்க முகத்தை காண கிருபை தாங்கப்பா. அப்பா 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 ஏசப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா, நான் தப்பாய் போகாமல் என்னை நடத்தப்பா. ஜீவனுள்ள தேவனும் நீங்க தானப்பா, எனக்காய் ஜீவனையே தந்தவரும் நீங்க தானப்பா. ஜீவனுள்ள தேவனும் நீங்க தானப்பா, எனக்காய் தன் ஜீவனையே தந்தவரும் நீங்க தானப்பா. ஓடி ஓடி உழைப்பே நப்பா, எனக்காய் உயிர் கொடுத்த என் ஏசப்பா.
நான் உம் ஊழியம் செய்வேனப்பா. என்னை அழைத்தது உம் அன்புதானப்பா. என்னை அழைத்தது உம் அன்புதானப்பா.